வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வெறும் இந்த மாதிரி ஜாதகம் இதெல்லாம் பார்க்குறீங்களா, இல்லை வந்து கனவு பலன் மட்டும்தான் சொல்கிறீங்களா, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபோன் போட்டு நான் கனவு பலன் கேட்கணுன்னா ஏன் பேச மாட்டேன்றீங்க, வாட்ஸ்அப்பு தான் ப பண்ணுறேன்னு இந்த மாதிரிலாம் நிறையா கேட்குறீங்க. ஆக்சுவலாக நான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு டியூஷன் சென்டர் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது இந்த டியூஷன் சென்டர் எப்படின்னா வீட்டிலையே நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன், வெளியில் ரன் பண்ணல. எனக்கு வந்து ஆறு வயசில் பையன் இருக்கிறனால பார்த்துக்கிறதுக்கு எனக்கு வந்து சரியான வந்து கைட் பார்த்துக்க ஆள் இல்லை. அதனால பையனையும் பார்த்துக்கணும். அதே மாதிரி கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கிற விலைவாசியில் ஒருத்தர் சம்பாரித்தா கண்டிப்பாக நம்ம ஃபேமிலி ரன் பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால ரெண்டு பேரும் சம்பாரித்தா தான் நம்ம ரன் பண்ண முடியும். அப்படின்றதுனால நான் வீட்டில் இருந்தே இதெல்லாம் நான் வந்து டியூஷன் எடுத்துகிட்ருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா B B A, B A English, M A Hindi முடிச்சிருக்கேன் நான். இப்போ நான் ஹிந்தி எல்லாமே சப்ஜெக்ட் எடுக்கிறேன். அது இல்லாமல் இப்போ இதில் மேலே பார்த்தீங்கன்னா தனித்தனி கோர்ஸ் இருக்குது. நான் தமிழ் ஹேண்ட் ரைட்டிங்லாம் வந்து முடித்து சர்டிஃபிகேட்டோடு இருக்குது. அபாகஸ் இது எல்லாமே முடிச்சிருக்கேங்க. முடித்து சர்டிஃபிகேட்டோடு வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு கோர்ஸுமே நான் வந்து தனித்தனியாக இண்டிவிஜுவலாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து இதில் இருக்கிற கோர்ஸ் எல்லாம் அப்படியே வீடியோவாக வேணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, நீங்களும் ஸ்கூல் டியூஷன் எடு, அதாவது ஸ்கூல் வீட்டில் வந்து டியூஷன் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது எப்படி மெத்தடு, எப்படி நம்ம வந்து சொல்லித்தரணும் அப்படிங்கிற ஐடியா தெரிலனா கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோவை வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் இப்போது நான் டியூஷனில் மேக்ஸிமம் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சில விஷயங்களை மட்டும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் டியூஷன் தான் எடுத்துகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், ஸ்ரீ விநாயகா டியூஷன் சென்டர்னு. இது என்னோடய டியூஷனோட ரூல்ஸு, இது ஃபீஸ் டீட்டெயிலு, இதெல்லாம் தான். ஒரு வேளை உங்களுக்கு இது சம்மந்தமாக வீடியோஸ் எல்லாம் நான் போடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நேற்று லீவு ஆகஸ்ட் பதினஞ்சு இல்லைங்களா? நேற்று லீவுனால நான் என்ன பண்ணேன்னா மார்னிங் வந்து டியூஷன் வச்சேன். மார்னிங் டியூஷன் வச்சு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் வந்து எடுத்தேன். அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் வந்து டியூஷன் எப்போதும் போல் டைமிங் வந்து சொல்லிட்டு நான் பேரண்ட் கிட்ட. இங்கே பாருங்கள், நேற்று இதை தான் குழந்தைங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். இன்றைக்கி தமிழ் மீடியமாக இருந்தாலும் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் பேசிக்காக வந்து தெரிலங்க. ஆக்சுவலாக நேற்று நான் வந்து இப்போது உன் பெயர் என்ன அப்படின்னா இங்கிலீஷில் எப்படி கேட்பீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு கரெக்டாக சொன்னாங்க. அதே மாதிரி என்னுடைய பெயர் அப்படின்னு சொல்லி உங்கள் பேர் சொல்லி சொல்கிறீங்க, அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லணும்னு கேட்டால் அது கரெக்டாக சொன்னாங்க. ஆனால் நீ எங்கேருந்து வர அப்படின்னு கேட்டால் தெரியவே இல்லைங்க குழந்தைங்களுக்கு. அதனால் முக்கியமாக குழந்தைங்களுக்கு தெரிய வேண்டிய இங்கிலீஷை தான் வந்து இந்த மாதிரி டைம் கிடைக்கும்போது நான் ஃப்ரீயாக எடுப்பேன். இது ஆனால் தனியாக ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸுன்னு நான் என்கிட்ட இருக்குது. ஆனால் நான் வந்துட்டு அவங்களுக்காக நான் இந்த மாதிரி தான் எடுக்கிறது. ஏன்னா எல்லாருனாலையும் இங்கிலீஷ் கிளாஸ் வந்து ஃபீஸ் கட்டி எக்ஸ்ட்ரா வந்து சேர முடியாது. அதனால் நேற்று இதை நான் சொல்லி கொடுத்தேன் நான் குழந்தைங்களுக்கு. அப்புறம் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா டென்த்து ஸ்டூடெண்ட்டும் வராங்க. நான் டென்த்து ஸ்டூடெண்ட் வரதுனால நான் என்ன பண்ணுவேன்னா, மார்னிங் ஈவினிங் டியூஷன்னா மார்னிங்கே வந்துட்டு அவங்களுக்கு இப்போ டென்த்து லெவல்த்தெல்லாம் வரதுனால நான் மார்னிங்கே வந்துட்டு இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருவேன் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி. இங்கே பாருங்கள், இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம்லாம் வந்து வராங்க. அதனால நான் இந்த மாதிரி சைடில் வந்து ஒரு நோட்ஸை எடுத்து வச்சுப்பேன். இப்போ இதுக்கு இதுக்கு பேர் வந்து தமிழில் நம்ம குறுக்கு பெருக்கல் அப்படின்னு சொல்லுவோம், இங்கிலீஷில் வந்து கார்டிஸ் கார்டீரியன் அப்படின்ட்டு. இந்த ரெண்டு இது நம்ம மாற்றி சொல்லும்போது இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் அவங்களுக்கு புரியாமல் கூட போகுதுங்க. அதனால தான் நான் என்ன பண்ணிடுறதுன்னா இதை நானே வந்து மறந்துடக்கூடாதுன்ட்டு நான் எழுதி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து நான் நோட் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். இப்போது இன்றைக்கி அவங்களுக்கு ஒன்று புள்ளி ஒன்றுலேருந்து எடுக்கிறேன் அப்படின்னா எத்தனை சம் வந்து எடுக்கலாம். இப்போ இந்த சம் நான் கொடு சொல்லி கொடுத்ததுக்கப்புறமேட்டு இதுதான் சம்முங்க. நான் இந்த நம்பரை மட்டும் என்ன பண்ணிடுவேன்னா மாற்றிடுவேன். நம்பரை மாற்றிட்டு அவங்களுக்கு வந்து கொஷின் கொடுப்பேன். அப்போ தான் அவங்களுக்கு உடனே எதுவும் டவுட் வந்தால் கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். அவங்க ரொம்ப தெளிவாகிடுவாங்க. இதே நம்பரை கொடுத்தோம்னா அதை மெமரி பண்ணி கூட சில பேர் எழுதிடுவாங்க. அதனால் அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. ஏன்னா டென்த்து அப்படிங்கும்போதே எப்படி வேணாலும் கொஷின் கேட்கலாம். இந்த மாதிரி நான் ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் பண்ணிவிடுவேன். நான் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஒரு சம்மாக இது பண்ணுவேன். ஏன்னா மற்ற செக்ஷன் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எடுக்கிறதுனால மற்றவங்களுக்கெல்லாம் அந்த டைரி பார்த்து ஹோம்ஒர்க் சொல்லும்போது எனக்கு வந்து டைம் பத்தாது. நான் இப்படி ஒர்க் அவுட் பண்ணி வச்சிட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இப்போ மற்ற குழந்தைங்க வந்து இடையில டவுட் கேட்டாலோ அவங்க ஹோம்ஒர்க் கொண்டு வந்து நான் செக் பண்ணாலோ அதையும் நான் பார்த்துக்க முடியும். இவங்களுக்கும் நான் வந்து க்ளியராக சொல்லிக் கொடுக்க முடியும். இல்லைன்னா நம்ம அப்பயே நம்ம எழுதும்போது என்ன ஆகும், அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு அடுத்து என்ன ஸ்டெப்பு வருங்கிறத ஒன்று நம்ம மறந்துடுவோம், இல்லைன்னா மிஸ் பண்ணிடுவோம். சரிங்களா? அப்படி ஆகிடக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் எப்போதுமே வந்து இந்த மாதிரி போ மார்னிங்கே வந்துட்டு ஈவினிங் வந்து டென்த்துக்கு என்ன இன்றைக்கி கிளாஸ் எடுக்கணும், ப்ளஸ் ஒன்னுக்கு இன்றைக்கி என்ன சப்ஜெக்ட்டுக்கு நம்ம என்ன வந்து படிக்க வைக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த இந்த நோட்டில் வந்து நோட் பண்ணிப்பேன். இந்த நோட்டில் நோட் பண்ணிவிட்டு அதை வந்து அன்றைக்கி ஈவினிங் நான் வந்து ஃபாலோ பண்ணிப்பேன். இப்போ இந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ இந்த எக்ஸசைஸ் ஒன்று புள்ளி ஒன்றில் சம் ஃபைவ் சொல்லி தரேன்னு வச்சுக்கோங்களேன். சொல்லி கொடுத்தோடனே புரியுது அப்படிங்குவாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த ஏ, இந்த பி, இந்த சி இதுக்கான நம்பரெல்லாம் மாற்றிடுவேன். மாற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, என்பது உண்மையான சோதிங்கன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, ஏ இந்த இடத்துல இதை வேணால் நான் அப்படியே கொடுத்துருவேன். ஆனால் இந்த இடத்துல நம்பர் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன். அப்புறம் சில சமயம் என்ன பண்ணுவேன், இதை அப்படியே கொடுத்துட்டு இங்கே இருக்கிறத வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிடுவேன், இல்லை ரெண்டையுமே சேஞ்ச் பண்ணி கொடுப்பேன். இப்படி கொடுக்கறதுனால அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கும்போது நல்லா புரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அவங்க தனியாக போட சொன்னால் வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஆகும். நம்பர் வித்தியாசம் ஆகும்போது அது என்ன ஸ்டெப்பு வரும்னு குழப்பம். டென்த்து பொறுத்த வரைக்கும், மேக்ஸை பொறுத்த வரைக்குமே. அதனால் நான் என்ன பண்ணுவேன், இப்படி மாற்றி கொடுக்கும்போது அவங்க அப்போ தான் போடும்போது டக்குன்னு வருவாங்க, மிஸ் எனக்கு இந்த ஸ்டெப்பில் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரில அப்படின்னு கேட்பாங்க. கேட்கும்போது அப்போ நான் சொல்லிடுவேன், இந்த மாதிரி இந்த ஸ்டெப்பு வந்தால் அடுத்து இப்படி வரணும் அப்படின்னா அதை வந்து தெளிவாக வந்து அவங்க டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு சீக்கிரமாக வந்து மறக்கவே மறக்காதுங்க. நம்ம ஒன்ஸ் வந்து சொல்லிக் கொடுத்துட்டா போதும், அடுத்து மறுபடியும் மறுபடியும் நம்ம சொல்லி தரணுங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா அவ்வளோ தெளிவாக புரிஞ்சிடும். இதுதான் ஒரு சின்ன ஒரு மெத்தடு நான் ஃபாலோ பண்ணுறது. ஆனால் வந்து ரொம்பவுமே குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இப்போ ஸ்கூல்லே வந்து டீச்சர்ஸ் சொல்லி கொடுத்துட்டு எது டவுட் இருந்தால் கேளுங்கங்குவாங்க. அப்போதைக்கு டவுட் இருக்காது. அவங்கள தனியாக நம்பர் கொடுத்து ஒர்க் அவுட் பண்ண சொல்லும்போது அவங்களுக்கு டவுட்டே வரும். அதனால் நான் அதை உடனுக்குடனே நான் பண்ணிடுவேன். டைம் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு நாளைக்கு நாலு சம் பார்த்தீங்கனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து அதை வந்து கரெக்டாக வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடணும் அப்படின்ட்டு நான் கண்டிப்பாக அதில் ஸ்ட்ரிக்டாக இருப்பேன். உங்களுக்கு ஒரு வேளை டியூஷன் எப்படி எடுக்கணும், எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா எனக்கு தெரியணும், எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து டெய்லியுமே வந்து டியூஷன் நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்லோடு பண்ணிக்கிட்டே இருக்கேன். உங்களுடைய கெஸ் கொஸ்டின்ஸுக்கும் நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் இப்போ இது வந்து என்னுடைய டியூஷனுடைய ரூல்ஸுங்க. இந்த ரூல்ஸுக்கு வந்து ஓகே சொன்னால் மட்டும்தான் என்னுடைய டியூஷனில் நான் அட்மிஷனே கொடுப்பேன். இல்லைன்னா அட்மிஷன் கிடையாது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் சேர்த்தும் போது ஓகேவாக சேர்த்திருவாங்க. சேர்த்தனதுக்கப்புறம் அடிக்கடி லீவ் எடுப்பாங்க, டயத்துக்கு வரமாட்டாங்க. ஆனால் மார்க் வரலன்னு மட்டும் நம்மக்கிட்ட கேட்பாங்க, ஃபீஸ் கட்டுறோம்ல அப்படின்ற மாதிரி சில பேரண்ட் இருக்காங்க. அப்படி எல்லா பேரண்ட்டையும் நான் சொல்லலை, சில பேரண்ட் இருக்காங்க. வாரத்தில் நாலு நாள் மூணு நாள் லீவ் போட்டுருவாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டியூஷன் வந்து என்னங்க மார்க்கு குறைஞ்சிருக்கே அப்படின்வாங்க. நம்ம சொல்கிறத காதுலயே வாங்கிக்க மாட்டாங்க. அதனால் என் டியூஷனை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து லீவ் போட்டாங்கன்னா டியூஷனை விட்டு நான் நிப்பாட்டிடுவேங்க. ஏன்னா குழந்தைங்களுடைய படிப்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது பேரண்ட்டும் வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது நான் நான் டியூஷனை வந்து நம்ம சொல்லி தான் கொடுக்க முடியும், அவங்களுக்காக போய் நம்ம எக்ஸாம் எழுத முடியாது இல்லைங்களா? அதுக்காக தான் இந்த ரூல்ஸு. இப்போ இருந்து அந்த குழந்தைங்களாம் அந்த மைண்ட் செட்டு கொண்டு வந்தால் தான் அவங்களுக்கு அந்த பொறுப்பு அப்படிங்கிறது வரும். அதனால தான் நான் டியூஷன் எடுக்கிற மெ மெத்தட் வந்து உங்களுக்கு ஒரு வேளை பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. இந்த டியூஷன் எடுக்கிற மெத்தடை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thank you all friends.